அதிமுக தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, அதிமுக சட்டப்பேரவை வெளிநடப்பு, வெளிநடப்பு, வெளிநடப்பு அப்படின்னு சொன்னா, அப்ப சட்டப்பேரவையில எப்படிதான் எதிர்க்கட்சியா செயல்படுவாங்க?
இன்னைக்கு பாருங்க, நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது சட்டமன்றமே கிடையாது, திமுகவினுடைய செயல் வீரர் வீராங்கனை பொதுக்கூட்டம். தமிழ்நாடு சட்டப்பேரவையை நான் அப்படிதான் பார்க்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு சட்டமன்றத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கூட்டணியோடு சேர்த்து 75 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் அருமை அண்ணன் எடப்பாடியார், முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். இன்னைக்கு அவர் பேசும்பொழுது ஒரு நேரலையை துண்டிக்கிற, நீ எதுக்கு செய்யற? நேரலை ஏன் துண்டிக்கிற? அவர் என்ன கேள்வி கேட்கிறார்? மக்களுக்கு இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கின்ற அவலங்களை மக்களிடத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காக தான் சட்டமன்றம் பொதுவாக என்ன விவாதம் பண்ண வேண்டியது எதிர்கட்சியினுடைய கடமை. நீங்க விவாதமே பண்ண விட மாட்டீங்களே. இன்னைக்கு கூட 4 நாள் சட்டமன்றம் கூடியிருக்கு. அருமை அண்ணன் எடப்பாடியார் இந்த தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது, இதை நான் மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கிறார். நீ வந்து அதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டீங்களே. சும்மா உங்க ஒப்பம் புகழ பாடுறதுக்கும் உன் பிள்ளைக்கு துதி பாடுறதுக்குமா சட்டமன்றம்? அதுக்கு நீங்க எதுக்குங்க சட்டமன்றம் நடத்துறீங்க? பொதுக்கூட்டம் நடத்திட்டு போங்க. ஊருக்கு ஊர் பொதுக்கூட்டம் போலதான் தமிழகத்தினுடைய சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம் சட்டமன்றமாக இல்லை. அருமையண்ணன் எடப்பாடியார் மக்களுக்காக இன்னைக்கு கூட வெளிநடப்பு செய்துவிட்டு வெளியே வந்து கெட்டு போச்சு கெட்டு போச்சு சட்டம் ஒழுங்கு தமிழகத்திலே கெட்டு போச்சுன்னு தான் இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு வெளியே வந்திருக்கிறாரே தவிர்த்து வேற ஒன்றும் கிடையாது. சிறப்பான எதிர்கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சொல்லப்போனா எதிர்கட்சியாக கூட அதிமுக செயல்படல, ஆளுங்கட்சியாக செயல். எப்படி நான் சொல்றேன்னா, இன்னைக்கு ஸ்டாலினிடமிருந்து மக்களுக்கு பொங்கல் பரிசாக 3000 பெற்று தந்தவர் எடப்பாடியார். 5000 கொடுன்னு வாக்குறுதி கொடுத்தார். 5000 கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தாரா ஆளுங்கட்சியிடம்? அதனால தான் இன்னைக்கு 3000 கொடுத்திருக்கிற. நீ 4 வருஷமா ஒண்ணுமே கொடுக்கலையே, இப்பதான் நாங்க 3000 கொடுத்துருக்கோம். எடப்பாடியார் 5000 ரூபாய் கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா தமிழ்நாடு முழுக்க நாங்க போராட்டத்தை அறிவிப்போம்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு நீ கொடுத்திருக்க. மக்களிடையே பார்க்கும்போது மக்கள் இவரை மக்கள் முதல்வராக பார்த்து கொண்டிருக்கிறார். அதிமுகவை பொறுத்தவரை ஆளுங்கட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நாங்க வந்து சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டு அதை கண்டித்து வெளியே வந்திருக்கு.